Chennai Chromepet reserve bank colony பகுதியில் 40 ஆண்டுக்கான பழமையான வரசக்தி செல்வ விநாயகர் கோவில் குடமுழுக்கு விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். சென்னை குரோம்பேட்டை ரிசர்வ் பேங்க் காலனியில் 40 ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ வரசக்தி செல்வ விநாயகர் கோவில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. கடந்த வெள்ளிக்கிழமை முதல் 4 கால யாகசால பூஜைகள் நடைபெற்று வேத விற்பனர்கள் பங்கேற்ற நிலையில் பூர்ணாதி நடைபெற்ற நிலையில் புனித கலச நீரை மேளதாளங்கள் முழங்க கொண்டு செல்லப்பட்டு கோபுர கலசங்களுக்கு புனித நீரை ஊற்றி குடமுழுக்கு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அலங்காரம் செய்யப்பட்ட ஸ்ரீ வரசக்தி செல்வ விநாயகருக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. குரோம்பேட்டை, பல்லாவரம், ராதாநகர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து வந்த பக்தர்கள் திரளானோர் இதில் கலந்து கொண்டனர்.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நமோ न तेतरातिभीकरं नवोदितार्कभास्वरं न परे भवक्त्रमक्षरम् கிருபாகரம் க்ஷமாகரம் முதாகரம் யசஸ்கரம் பூர்வநந்தனம் சுராரி கர்வச்சர்வணம் பிரபஞ்சனா திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும். அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து வித தேவசத்வாசவித பிரசவே அசினோர் ஆகுப்யாம் பூயசே பிரம்மவர்ச்சசாயாபிஷிஞ்சாமி தேவசத்வாசவித பிரசவே அஸ்வினோர் பாகுப்யாம் நமோ விராதபதஜே நமோ கணபதஜே நம பிரபதப ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தஜே நமோ நமः. கற்பூர ஜோதி.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.